அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த காணொலியில் எதை பற்றி நம்ம வந்து சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி குற்றியலுகரம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு சில மேலும் சில ஐயப்பாடுகள் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் வந்து தொடர்பு கொண்டாங்க. அந்த ஐயப்பாடை வந்து நான் இந்த காணொலியில் பற்றி விளக்கி சொல்லிடுறேன். அதாவது அந்த குற்றியலுகரத்தினுடைய வகைப்பாடு பார்க்கும்போது ஆயுதத்தொடர், வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர் இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நமக்கு எளிமையாக தெரிஞ்சிடும் அதுக்கு முன்னாடி உள்ள இடத்த இது வச்சுக்கிட்டு. ஆனால் இந்த நெடில் தொடரும் உயிர் தொடரும் வரும்போது பிள்ளைகளுக்கு சின்னதாக எங்களுக்கு ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் மாரி இருக்குது மேடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அதுக்கு வந்து எளிமையாக ஒரு எடுத்துக்காட்டு, அதாவது ஒரு சின்ன Shortcut சொல்கிறேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நெடில் தொடர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் குசுடுதுபருக்கு முன்னாடி வருகின்ற எழுத்து வந்து நெடிலாக இருக்கும், அது ஒரே எழுத்தாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் குசுடுதுபருக்கு முன்னாடி வருகின்ற எழுத்து நெடில் எழுத்தாக இருக்கும், அது ஒரே எழுத்தாக இருக்கும். அதே மாரி பார்த்தீங்கன்னா உயிர் தொடர் குற்றியலுகரத்தில் பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னாடி வருகின்ற சொல்லு உயிர்மையாகவோ வேற எதுவாகவோ இருக்கும். அதில் வந்து 2-3 எழுத்து சேர்ந்து வரும். இந்த ஒரு சின்ன ஒரு ஐடியாவை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த சொல் கொடுத்தாலுமே அது உயிர் தொடரா, நெடில் தொடரா, ஆயுத தொடரா, வன் தொடரா, மென் தொடரா, இடைத்தொடரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் என்ன பண்ணிட முடியும், கண்டுபிடிக்க முடியும். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெடில் தொடர்னா அதில் வந்து ஒன்றா இருக்கும், நெடிலாக இருக்கும், ஒரு எழுத்தாக இருக்கும், நெடிலாக இருக்கும். ஆனால் உயிர் தொடரில் பார்த்தீங்கன்னா 2-3 எழுத்துக்கள் வந்து சேர்ந்து வரும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அரசு, அரசுல பார்த்தீங்கன்னா 3 எழுத்து வந்திருக்கு. 9 அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா 4 எழுத்து, கயிறுங்கிறதுல பார்த்தீங்கன்னா 3 எழுத்து, 2-3 எழுத்து சேர்ந்து. சின்னதாக ஒரு ஐடியா தான் இது, வந்து உங்களுக்கு வந்து எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு Shortcut தான், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. உயிர் தொடர் குற்றியலுகரத்தில் 2-3 எழுத்து சேர்ந்து வரும். நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் ஒரே எழுத்து தான் குசுடுதுபுருக்கு முன்னாடி வரும். நன்றி, வணக்கம்.